ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சந்தோஷமான செய்தி. என் மூஞ்சியில் அப்படியே ஒளி விளக்கு தெரியுதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. எங்கள் அண்ணா வந்து இன்றைக்கி வந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பெருமாநல்லூர்லேருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு கனெக்ட் பண்ண அந்த அண்ணாவே வர சொல்லி, இங்கே வந்து பக்கத்தில் யாருமே ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணி தரதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லாங்கு அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே கனெக்ட் பண்ணியே தரல. அதனால் எங்கள் அண்ணா பெருமாநல்லூரில் சொல்லி அங்கேருந்து ஒரு அண்ணா வந்து இப்போ கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமேல் நான் வந்து வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு வந்து எனக்கு கவலையே கிடையாது, பிரச்சனையே இல்லை. எங்கள் அம்மாவும் வந்து கணக்கு நல்லபடியாக போட்டுக்கலாம், எந்த ஒரு கவலையும் இல்லை. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியாச்சு. எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமேல் வீடியோ வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுங்களா? ரொம்ப சிரமம். அதுவும் இல்லாமல் அந்த ஒரு ஒரு இடம்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் டவர் கிடைக்கும். மற்ற எந்த இடத்துலையுமே டவர் கிடைக்காது. எனக்குன்னா சிரமமாக இருக்கும். எதாக இருந்தாலும் அந்த இடத்துல போய் உட்காந்து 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 பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்காக அந்த இடத்துக்கு சண்டை போட்டுக்குவோம் நான், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் சண்டை. சுகாஸ் எல்லாம் நான் தான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்ற பக்கம் மொபைல் நெட்ஒர்க் இருக்காதா, அதனால் ஆளுக்கு ஆளுக்கு நான் படம் பார்க்கணும், நான் வீடியோ அப்லோடு பண்ணணும்னு சண்டை வந்துகிட்டே இருக்கும். இப்போல்லாம் பிரச்சனையே இல்லை. எந்த இடத்துல உட்காந்தாலும் நம்ம டக்கு டக்குன்னு வீடியோ அப்லோடு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ இளவரச முயற்சினால் எங்கள் அண்ணனால் அங்கிருந்து இல்லைன்னா சாத்தியமே இல்லைங்க. நான்லாம் போய் இப்படி அலையிறதும் இல்லை, ஒய்ஃபை வந்து விசாரிக்கிறதும் இல்லை, எதுவுமே பண்ணுறதில்ல. நல்ல வேளை இன்றைக்கி வந்துட்டு டக்குன்னு ஒய்ஃபைக்கு சொல்லி அந்த பாக்ஸ் வந்து மாட்டி விட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. 1500 ரூவா எங்கள் அண்ணா தான் கொடுத்து மாட்டி விட்ருக்குறாங்க. எல்லா சேனலுமே நல்லா எடுக்குது, டவரும் எல்லா பக்கமே நல்லா கிடைக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இது ஒரு வீடியோ போடலான்ட்டு தான், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது எந்த இடத்துக்கு வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க மாமா, போகிற பக்கமெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கழட்டிக்கலாம் மாமா, அந்த மாதிரி. ஆமாம், ஏர்டெல். இது வந்து மழையில் வெயிலெல்லாம் பட்டால் எதுவும் ஆகாதாம்மா. அதனால தான் இந்த ஓப்பன் பிளேஸில் வந்து மாட்டி விட்டாங்க. கேட்டோம், மழையில் நனைஞ்சு ஏதாவது ஆயிருமா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்றேன்னா, என்கிட்ட சாக்லேட் இருக்கு.
இங்கே பாருங்கள்,
இந்த சாக்லேட் எடுத்து வாயில போட்டா இந்த ரவுண்ட் நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். இப்ப கண்டிப்பா அவன் இதை சாப்பிட்டு தான் ஆகணும்.
செட்டாப் பாக்ஸு ப்ளக்கெல்லாம் அதில் குத்தி எக்ஸ்ட்ரா ஒரு சுவிட்சு பாக்ஸ் மட்டும் நான் வாங்கணும்.
செத்தடா நீ. இவங்கிட்டலாம் இப்படி ட்ரிக் யூஸ் பண்ணி விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் போல.
இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு இருந்தது, வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணி இப்போ இதுக்கு வச்சிட்டோம்.
எடுத்து வாயில போட்டான், முடிஞ்சிச்சு உன் கதை.
ஏன்னா ப்ளக் அது குத்துறதுக்கு ஒரு சுவிட்சு பாக்ஸ் மட்டும் நான் வாங்குற மாதிரி இருக்கும்.
Wake up, wake up, come on bro, சீக்கிரம் எழுந்திரிச்சு அடுத்த ரவுண்டுக்கு வாங்க.
வாங்கிட்டு வந்து பிரச்சனையே இல்லைங்க.
உங்க கதையை நான் முடிச்சாகணும்ல.
இங்கே பாருங்க, அப்படியே பல்லு எல்லாமே தெரியும் பாருங்க.
மேட்ச்ல ஃபர்ஸ்ட் ரவுண்டே என்னோட ரெண்டு ரவுண்டு காலி பண்ணியாச்சு. அதுல ஒரு ரவுண்டு அவனா வச்சுக்கிட்டு இருக்கான் கண்ணை பிடுங்கி.
யாருக்கிட்டையும் ஃபோன் கேட்க தேவையில்லையா சுகாஸ்?
இங்க ரெட் கலர்ல சைலன்ஸ் மாதிரி இருக்காங்க.
நோ ப்ராப்ளம் அப்படிங்கிறியா?
இதை யூஸ் பண்ணி தான் அவன் கண்ணை பிடுங்கி. பட் நான் அதை சூஸ் பண்ண மாட்டேன்.
என் அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லைங்க. மெயினாக எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லை, அது எனக்கு வேணாம். அந்த மேட்ச்ல அவங்க வின் பண்ணா போதும்.
நான் வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு, எங்கள் அம்மா கணக்கு போடுறதுக்கு.
இது ரவுண்ட் 2, அப்ப 2 டேப்லெட் வரும்.
என் வீடியோஸ் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். எங்கள் ஊர் எந்த மாதிரி ஊர் அப்படின்னு சொல்லி தெரியும். நெட்வொர்க் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்னுடைய அதாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளவங்க சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.